ம், இவங்க என்ன இப்படி பார்த்துட்டு இருக்காங்க? இது ம் கண்டிப்பா ஆதியோட தாத்தாவா இருக்கும். அவர் அவர் யாரா இருக்கும்?
அப்பா, இது கண்டிப்பா நம்மளோட ஆதியே தான்ப்பா. அவனோட மூஞ்சில எந்த மாற்றமும் இல்லை. அவன் பாக்குற பார்வை இது இது நம்மளோட பையன்தான்ப்பா. சூர்யா, நீ சொன்னதுல எந்த மாற்றமும் இல்லை. இவன் ஆதியே தான். ஆனா அததான் வர்ஷினி இல்லைன்னு சொல்லாலப்பா. இப்போ இவன்கிட்ட நம்ம நேர்லயே கேட்டுருவோமா? வேண்டாம் வேண்டாம், வேற வர்ஷினி தான் நம்ம கிட்ட ஏதாவது கோச்சுப்பா. கொஞ்சம் அவன்கிட்ட பேசி பார்ப்போம். அதுவும் சரிதான். பிள்ளை இப்பதான் அமெரிக்கால இருந்து வந்து கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கா. நம்மளே அவ்வளவு டென்ஷன் பண்ண வேணாம். அப்புறம் நீங்க?
நான் ஜான். ஜான், எங்க பிள்ளை கூட உங்களுக்கு எப்படி பழக்கம்? அது நாங்க ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ்.
ஓ, ரொம்ப நாள் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி கூடவே வந்திருக்கீங்க. எத்தனை நாள் பழக்கம்?
என்ன இது, நம்மள சந்தேகப்படுறாங்களா? ம், நாம தான் ஆதின்னு சொல்லியிருக்கணும். ச்சே, நாம தான் தப்பு பண்ணிட்டோம். என்ன தாத்தா இது, ஃப்ரெண்ட்ஸ்ல என்ன எவ்வளோ நாளா பழக்கம்னு கேட்டுட்டு இருக்கீங்க? என்னோட பெஸ்ட் ஃபர்ஸ்ட் எல்லா ஃப்ரெண்டும் அவ தான், அவ மட்டும்தான். இன்ஃபேக்ட் இனிமே நான் ஊருக்கு கூட போறதில்ல, இங்க தான் இருக்க போறேன். அந்த அளவுக்கு க்ளோஸ்னே நீங்க வச்சுக்கலாம். என்ன
அப்பா, ஆதியே தான்ப்பா. அவன் பேசுறத பாத்தீங்களா? வர்ஷினி அவளை விட்டுட்டு போக மாட்டேன்னு சொல்றான். அவனோட பேச்சு, அவனோட பார்வையில வர்ஷினி மட்டும்தான் இருக்கா. ஆனா நிஜமாவே அவன் ஜான்னு சொல்றான். ஒருவேளை அவனுக்கு எதுவும் ஞாபகம் இல்லையா? சூர்யா, வர்ஷினியே மறைச்சாலும் இன்னும் கொஞ்ச நாளையில இவன் வாயில இருந்தே எல்லா உண்மையும் வர வச்சிடலாம். நீ கொஞ்சம் பொறுமையா இரு. நமக்கு கன்ஃபார்ம் ஆயாச்சு இவன் தான் ஆதின்னு. அவன் நம்ம கிட்ட எதுவுமே சொல்ல தேவையில்லை. நம்ம பிள்ளைய நம்மளால கண்டுபிடிக்க முடியாது.
என்னங்க ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க? கொஞ்சம் சத்தமா பேசினா எனக்கும் கேக்குமே.
அது வேற ஒண்ணும் இல்ல, யாருன்னு தெரியாத பசங்களை ஒரு பொம்பளை பிள்ளை இருக்க வீட்டுல எப்படி வைக்கிறதுன்னு தான் யோசிச்சுட்டு இருக்கோம்.
என்ன யாருன்னு தெரியாதவனா? என்னை பார்த்தா உங்களுக்கு யாருன்னு தெரியல? தாத்தா நீங்க பெரிய ஆளுதான், அதுக்காக இந்த நக்கல் சிரிப்பெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க. ஓகே, யாருன்னு தெரியாமலே இருக்கட்டும். ஆனாலும் நான் அவளோட தான் இருப்பேன். எங்கேயும் போறதா ஐடியா இல்லை. வேற என்ன, வேற ஏதாவது கேட்கணும்?
அப்பா அப்பா அவனோட கோவத்தை பாருங்க. எப்படிப்பா இவன் ஆதி இல்லைன்னு நம்மகிட்ட சொல்லிட்டு இருந்தா? சான்ஸே இல்ல. அதோட வர்ஷினி எவனோ ஒருத்தனை கண்டிப்பா கூட கூட்டிட்டே வந்திருக்க மாட்டா. இவன் நம்மளோட ஆதியே தான், அதுல எந்த சேஞ்சஸும் இல்லை. ஆனா ஏதோ ஒரு மர்மம் இருக்கு, அது என்னன்னு தான் புரியல. அது சரி, இவனும் ஜானுன்னு தான் சொல்லிட்டு இருக்கான். இதனால இப்படி சொல்றான்? இவனை எவனோ ஜான்னு நம்ப வச்சிருக்கான் போல. இருந்தாலும் அவனோட உள்ளுணர்வு நம்மளை விட்டு போக விடாதுடா. இந்த பேச்சுல அவங்களோட திமிர் தெரியுது, நல்லாதான் இருக்கு. இருந்தாலும் எங்களோட இந்தியாவுல ஊர் பேர் தெரியாதவன்லாம் ஒரு பொண்ணு கூட இருக்க வாய்ப்பே இல்லை. உங்களுக்கும் அவளுக்கும் ஏதோ ஒரு உறவு இருந்தாதான் ஒரே வீட்டுல இருக்க முடியும். மத்தபடி இதெல்லாம் எங்க குடும்பத்துக்கு சரிப்பட்டு வராது.
அப்ப உங்களோட பாயிண்ட்டுக்கே வரேன். வர்ஷினி என்னோட பொண்டாட்டி போதுமா? இந்த ஒரு விஷயம் போதுமா அவ கூட நான் இருக்கிறதுக்கு?
என்ன பொண்டாட்டியா? எங்களோட பேத்தி ஒன்னும் கல்யாணம் பண்ணிக்கிட்டதா எங்ககிட்ட சொல்லவே இல்லையே. ஹம் போய் ஒரு ரெண்டு வாரம் இல்ல இல்ல ஒரு மாசம் இருக்கும். அதுக்குள்ள எவனையோ இழுத்துட்டு வர அளவுக்கு எங்க பிள்ளைக்கு தைரியமும் இல்ல.
தாத்தா, என் வர்ஷினியை பத்தி எதுவும் பேசாதீங்க. இவ்வளவு நேரம் என்னென்னவோ பேசிட்டு இருந்தீங்க. ஆனா என்னோட வர்ஷினி கேரக்டர் பத்தி பேசாதீங்க. இன்னும் இன்னும் கொஞ்ச நாள்ல நான் யாருன்னு உங்களுக்கு நிரூபிக்கிறேன். அதுக்கப்புறம் பேசிக்கிறேன். கிளம்புறீங்களா?
கிளம்புறப்பா, ஏதோ மனபாரமா தான் வந்தோம். வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லா விஷயமும் புரியுது. கிளம்புறோம், திரும்பவும் பாக்குறோம்.
பேசாம நான் தான் ஆதின்னு சொல்லிருக்கலாமோ? ம் ம் எப்படி லூசு பயலே சொல்றது? அப்புறம் ஆதியை பத்தி என்ன கேட்டாலும் நமக்கு தெரியாது, வேற எப்படி ஆதின்னு சொல்றது?
கடுப்பாகுது. யாருன்னு தெரியாம எல்லார்கிட்டையும் என்னத்தை தான் பேசுறது. எல்லாரும் ஏதோ கொலை பண்ணிட்ட மாதிரி பாக்குறாங்க. ஆனா ஆதின்னு சொன்னாலும் என்னால எப்படி நிரூபிக்கிறது? இருக்கட்டும், சீக்கிரமே இவங்க எல்லாருக்கும் நான் ஆதிதான்னு ப்ரூஃப் பண்ணி ஆகணும். இல்லைன்னா இந்த வீட்டுல இருக்கிறதுக்கே ஒரு முடிவு கட்டிடுவாங்க. ம் ம் சான்ஸே இல்லை. வர்ஷினியை விட்டு என்னால போகவும் முடியாது, யாராலையும் என்ன பிரிக்கவும் முடியாது.
அப்பா எப்படியோ முடிச்சாச்சு. இந்த மித்ரன் வரதுக்குள்ளாடி போயிடணும் இங்க இருந்து. திடீர்னு வந்துட போறாரு.
என்னடா இது ஃப்ரீ ஷோவா நடக்குது? ச்சே, ஐயோ சும்மாவே இவளை பார்த்தா என்னவோ பண்ணுது. இதுல வேற இப்படி வந்து நின்னுட்டு இருக்காளே, ஏன்டி இப்படி சோதிக்கிறீங்க?
அழகிய சுறா அழகிய சுறா அத்த நிராசை இல்லையா?
ம் இருக்க தாண்டி செய்யுது.
கனவில் வந்து எந்த விரல்கள் கிச்சு கிச்சு முட்டவில்லையா? எதுக்கு இங்க நின்னு பாட்டு பாடிட்டு சீக்கிரமா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு கிளம்பிடுவோம்.
ஏய் என்னடி பண்ற? நோ.
ஐயோ நீங்க நீங்க வெளியே போங்க. கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? இப்படி ஒரு பொண்ணோட ரூம்க்கு நீங்க பாட்டுக்கு வரீங்க.
ஏண்டி நல்லா சுத்தி பாரு, இது உன்னோட ரூமா? நீதான் இப்படி என்னோட ரூம்ல வந்துட்டு என்ன என்னவோ பண்ண பாக்குற.
அது அங்க தண்ணி தண்ணி வரல, அதான்.
ஹோ, தண்ணி வரல. ம் ஓகே, அதுக்கு என் ரூம் தான் கிடைச்சில்ல. ம்
நீங்க வெளியே போங்க.
நான் ஏன் வெளியே போகணும்? நீ ரொம்ப தைரியமான பொண்ணாச்சு, நீ வெளியே போ.
ஏங்க இப்படி எப்படி? ஐயோ நான் ட்ரெஸ் வேற எடுத்துட்டு வரலையா? ஐயோ
இது வேறயா? நல்லதா போச்சு, இப்படியே இங்கே இரு.
மித்ரன் என்ன விளையாடுறீங்களா? எனக்கு வெளியே போகணும், நீங்க போய் என்னோட ட்ரெஸ் எடுத்துட்டு வரீங்களா?
ம் ம் அவளுக்கு தேவைப்படும் போது மட்டும் நான் மித்ரன், இல்லாட்டி ஜான். அச்சோ, ஒரு வயசு பையன், அதுவும் நான் ஜான். நான் எப்படி உன்னோட ட்ரெஸ்? ம் அது நல்லா இருக்காது. எனக்கும் வெக்கம் வெக்கமா வராதா என்ன?
அது ஒன்றும் இல்லை, நான் ஏதோ தப்பா நினச்சிக்க மாட்டேன். நான் என்னோட பெட்ல தான் என்னோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், நீங்க அப்படியே எடுத்துட்டு வந்துருங்க.
அது நான் ம்ஹும், வேண்டாமே, அது நல்லா இருக்காது. அப்புறம் நான் உள்ள வரும்போது அழகிய சுறான்னு ஏதோ சொல்லிட்டு இருந்தீங்களே, என்ன?
ம், ம். அதெல்லாம் மட்டும் உங்களுக்கு தெளிவா கேட்டுரும். ஏங்க எவ்வளவு நேரம் தான் நான் இப்படியே நின்னுட்டு இருக்கிறது? ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்களேன்.
எனக்கும் ஹெல்ப் பண்ணலான்னு ஆசைதான், ஆனா
ஏங்க எனக்கு பயமா இருக்குங்க. ஆனா
எ- எதுக்கு பயப்படுற? ஆ அது மட்டும் இல்லாம இப்படி ஏன் முன்னாடி ஆ, வரதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். இனிமே யோசிச்சு என்ன யோசி
அது நீங்க வெளியே தானே போயிருந்தீங்க, அதான் இப்போ வர மாட்டீங்கன்னு நினைச்சேன்.
நினைச்சேன். அதான் நான் வந்துட்டேனே. அதனால
அதனால
அ- அதனால கொஞ்சம்
ஏங்க போறீங்களா? என்ன பேசிட்டு இருக்கீங்க?
ஏ ப்ளீஸ் ஒரு கிஸ் மட்டும்.
நோ நோ வேணாம்.
ஏன் என் செல்ல பொண்டாட்டிலாம் ப்ளீஸ். ஆமோ, இந்த ஒரு வாட்டி, இதுக்கப்புறம் நான் கேட்கவே மாட்டேன்டி.
அது
நீ மட்டும் என்றால் உடலோடு உடல் மாற்றம் செய்வேனே. நீ மட்டும் போயென்றால் அப்போதே உயிர் விட்டு செல்வேனே. அடிபருவ பெண்ணே நீயும் ஒரு பங்கு சந்தை போல சிலையற்ற இரக்கங்கள் அடவுந்தன் மேனி மேலே. ஏதோ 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 வலி எந்த மூலங்களில் ஏன்.
ஆதி அத்த அவரு. வர்ஷினி, நீ நீ வாய மூடு. இவன் என் பையனா இல்லைன்னு எனக்கு தெரியும். நீ நீ எதையாவது பேசி என்ன சமாதானப்படுத்தாத. ஆதி, நீ சொல்லு. நீ நீ ஜானா இல்ல இல்ல என் புள்ளையா?
நான் நான் உங்களோட ஆதிதாம்மா.
ஐயோ ஜான், நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சீ, கொஞ்சம் வாய முடியா, எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியும். உனக்கு நல்லாவே தெரியும் நான் ஆதிதான்னு. இருந்தும் ஒரு அம்மாவை கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறேன். என்னாலலாம் அதை அலோவ் பண்ண முடியாது. நான் அவங்களோட புள்ளதான். உனக்கு நிக்க முடிஞ்சுன்னா நில்லு, இல்லைன்னா வெளியே போய் வெயிட் பண்ணு, நான் வரேன்.
ஜான்.
ஏய் மூடிட்டு நில்லடி.
இவர் என்ன பழைய ஆதி மாதிரி என்னையும் மிரட்டுறாரு.
ஹேய் என்ன என்ன சொன்ன? நான் உன்னை மிரட்டுறேனா? ஹம் மிரண்டோட நானும் ஜான் இல்லையே, அவனோட மித்திரன். பொறுமையா இருந்தேன்னா நானும் பொறுமையா பேசுவேன். நான் பேசும்போது பதிலுக்கு பேசாம இரு.
ஆதி, எங்களெல்லாம் விட்டுட்டு நீ எங்கடா போன?
ஏண்டா ஏண்டா எங்களை இவ்வளவு கஷ்டப்படுத்தின? பரவாயில்ல, என் புள்ள இப்பவாது எங்களெல்லாம் பார்க்க வந்துட்டான்ல, அதுவே போதும். ஆதி, உன்னை உன்னை பார்த்ததுமே நான் புரிஞ்சுக்கிட்டேன்டா, நீதான் எங்க ஆதின்னு. ஆனா வர்ஷினி தான் ஜானு ஸ்பூனுன்னு சின்ன பேரெல்லாமோ சொல்லி எங்களை குழப்பிட்டு இருந்தா.
பாட்டி, அப்புறம் அதெல்லாம் நினைச்சு நீங்க ஃபீல் பண்ணாதீங்க. நான் உங்களோட ஆதி மித்திரன் தான். ஆனா எனக்கு இப்போ கொஞ்சம் ஒர்க் இருக்கு. ஆஹ் வெளியில போயிட்டு வந்து நம்ம பொறுமையா உட்காந்து பேசலாமா?
அதுக்கு என்ன மோனே, பொறுமையா உட்காந்தே பேசலாம். உன்னை உன்னை பார்த்ததே எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். போ, வெளியில போய் வேலையெல்லாம் முடிச்சிட்டு வா. அப்புறம் அப்பாவும் தாத்தாவும் கூட உன்னை காணாம
எவ்வளவு ஏங்கி போயிருந்தாங்கன்னு தெரியுமா உனக்கு? அப்புறம் வர்ஷினிமா, ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறியா என்ன?
அது பாட்டி, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. அவங்க நம்ம கம்பெனிய சுத்தி பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க, அதான் காமிச்சிட்டு வரட்டுமா?
அதுக்கு என்னம்மா, ஹோம் புருஷன் நிறைய நாள் கழிச்சு ஊருக்கு வந்திருக்கான்ல, எங்கெல்லாம் போகணுமோ எல்லா இடத்துக்கும் சுத்தி பார்த்துட்டு சீக்கிரமா வந்து சேருங்க.
ஜான், நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எதுக்காக என் அத்தையவும் பாட்டியையும் இப்படி ஏமாத்துறீங்க? அவங்க அவங்க பேரே இல்லைன்னு நினைச்சு ஏதோ அப்படியே இருந்துட்டாங்க. திடீர்னு நீங்க நம்பிக்கை கொடுக்குற மாதிரி பேசுறீங்க.
என்னது நம்பிக்கை கொடுக்குற மாதிரி பேசுறேனா? நம்பிக்கை கொடுக்குற மாதிரி எல்லாம் பேசல, நம்பியே தான் பேசுறேன். நான் தான் ஆதி, அதுல எந்த மாற்றமும் இல்ல. நீ சும்மா அவங்கள குழப்பி கஷ்டப்படுத்தினதெல்லாம் போதும்.
அது நீங்க எப்படியுமே உங்க நாட்டுக்கு போக தானே போறீங்க. அப்புறம்
ஏய், உனக்காக தான் இங்க இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்காத. எனக்காக இத்தனை ஜீவன் இங்க இருக்குன்னு நினைக்கும் போதே கஷ்டமா இருக்குடி. எனக்கு என் நாட்டுக்கு போகணுமா வேண்டாமா அப்படின்றதெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும். சும்மா ஏதோ இவன் மட்டும் தான் பெரிய ஆளுன்னு சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்காத.
அப்போ கம்பெனியை பார்க்க
போலாம் வா.
என்ன இவருக்கு பழசெல்லாம் ஞாபகம் வர ஆரம்பிச்சிருச்சா? அப்படியே ஆதிய மாதிரியே பேசுறாரு. என் ஆதிய சீக்கிரமாவே பார்க்கணும், அதுக்கு தான் நான் வெயிட் பண்றேன். என்னவோ அவரே அவரோட அம்மாவும் பாட்டியும் கஷ்டப்படக்கூடாதுன்னு உண்மையை சொல்லிட்டாரு.
மிஸ்டர் பாஸ். என்ன பாஸ்? நான் ரஞ்சித், அவங்க பிஏ. ஆ ரஞ்சித் ரஞ்சித் பாஸ், அவங்கள இவ்வளோ கம்பீரமா நம்ம ஆபீஸ்ல பார்த்து எவ்வளோ நாளாகுது. ஐயோ, என்னோட சந்தோஷத்தை எப்படி எக்ஸ்பிளைன் பண்றதுனே தெரியலையே. ரஞ்சித், நீங்க எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணுமே. இன்னைக்கு நம்ம கம்பெனில எல்லா ஸ்டாஃப்ஸ்க்கும் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணிருங்க. கண்டிப்பா பாஸ், உடனே அரேஞ்ச் பண்ணிடுறேன். ஆஃப்டர்நூனுக்கு பிறகு தானே? ம்.
என்ன இவர் இப்படி முளைச்சிட்டு இருக்காரு? பேசாம நம்மளும் கிளம்பிடுவோம்.
அப்புறம் பொண்டாட்டி, நீ எங்க கிளம்புற? நீ தானே என்னோட எனர்ஜி பூஸ்டே. இப்படி என்னை தவிக்க விட்டுட்டு போனா என்னதான் பண்றது?
அது மீட்டிங் அரேஞ்ச் பண்ண சொல்லியிருக்கீங்க, அதான் நான் எல்லாரையும் பார்த்து.
எல்லாரையெல்லாம் பார்க்க வேணாம், என்ன மட்டும் பார்த்தா போதும். அதுதான் ரஞ்சித் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டான்ல, வேற என்ன? இங்க வா.
அங்க வா, இங்க தானே நிக்கிறேன், எதா இருந்தாலும் சொல்லுங்க.
இப்போ நீயா வரியா இல்ல நான் வரவா?
ஒருவேளை இவருக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துடுச்சோ, சும்மா நம்ம கிட்ட நடிச்சிட்டு இருக்காரோ?
மேடம் வேணும்னா மடியில உட்காந்துக்கிறீங்களா?
அது நீங்க தானே பக்கத்துல வர சொன்னீங்க.
சொன்னேன் தான், அதுக்காக இவ்வளோ பக்கத்துல வந்து நின்னுட்டு என் மூட சேஞ்ச் பண்ணா நான் எப்படி ஒர்க் பண்றதாம்?
நான் போறேன்.
ம், அதுக்கு சான்ஸ் இல்ல. இவ்வளோ பக்கமா ஒரு பொண்டாட்டி வந்த அப்புறம் விடுறதுக்கு நான் என்ன பைத்தியக்காரனா? அது மட்டும் இல்லாம என் பொண்டாட்டி அவ்வளோ அழகு, அவளோட கண்ணு ஐயோ சான்ஸே இல்லை. அப்புறம் அந்த குட்டியா ஒரு மூக்கு, அதுல இன்னும் குட்டியா ஒரு மூக்குத்தி, ஜெர்ரி பழம் மாதிரி அந்த லிப்ஸ், அதுக்கப்புறம் அந்த
போதும், நிறுத்துங்க.
ஏ அவங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன பேசணும் சொல்லுங்க.
எனக்கு எந்த ஞாபகமும் வரல. ஆனா கண்டிப்பா நான் ஜான் இல்ல, நான் ஆதிமித்திரன் தான். அதை என்னோட உள் மனசு சொல்லிக்கிட்டே இருக்கு. உன்னை பார்க்கும்போது வர காதல் அந்த செலின் கிட்ட வரவே இல்லை. அப்புறம் வீட்டுல அம்மா பாட்டி, அப்புறம் அப்பா தாத்தா, இவங்களெல்லாம் பார்க்கும்போது புதுசா பாக்குற மாதிரி இல்லை. நிஜமாவே என்னோட அப்பா அம்மா தாத்தா பாட்டி இவங்கள பாக்குற மாதிரி தான் இருந்துச்சு. அவங்க அழும்போது எனக்கு அவ்வளோ வலிச்சுது. இது உனக்கு லாஸ்ட் வார்னிங். இதுக்கு அப்புறமாவும் என்ன ஜான்னு நம்ப வைக்க பார்த்த, அதுக்கப்புறம் தான் நான் யாருன்னு பார்ப்பேன். இது வரைக்கும் நான் உன்னை பொண்டாட்டின்னு சொல்லிட்டு இருக்கேன், நினைச்சிட்டும் இருக்கேன். அதுக்கப்புறமா காமிக்க வேண்டியதா இருக்கும். அப்போவாது நம்புவல்ல நான் உன்னோட மித்திரன்னு.
மித்ரன் என்ன பேசிட்டு இருக்கீங்க?
ஐயோ அம்மு, வேற எப்படி உன்னை நம்ப வைக்கிறது? ஏதாவது பண்ணா தானே அவனுக்கு பழைய ஞாபகமும் வரும். எப்படியும் உன் மித்திரன் எப்படியெல்லாம் அவன்கிட்ட பிஹேவ் பண்ணுவான்னு அவனுக்கு தெரியாமலா இருக்கும். என்ன நீ நம்ப மாட்டேங்கிறிய செல்லம், வேற நான் என்ன பண்றது?
உன் பேரும் என் பேரும் தெரியாமலே உள்ளங்கள் இடமாறுமே. நோய் பேசவே வாய்ப்பில்லையே, வலி தீர வழி என்னவோ.
நம்பாமலாம் இல்லை, நீங்க என்னோட மித்திரனாவே இருங்க. ஆனா அவங்களுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்த அப்புறம் தான் நமக்குள்ள எதுவா இருந்தாலும்.
அதான் என் செல்லம் என் கூடவே இருக்கே. சீக்கிரமாவே செல்லம் ஞாபகம் வந்துடும்.